நம்ம வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்க்கைங்கிறது நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. அடுத்த நொடி என்ன நடக்குங்கிறது நம்மளுக்கு தெரிய போகிறது கிடையாது. ஆனால் உண்மையாலுமே ஒரு மனிதன் கஷ்டப்படுறதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் தோக்கிறதுக்கும் உயர்ந்த இடத்துக்கும் உயர்ந்த பதவிக்கும் போகிறதுக்கான முதன்மையான காரணம் அவனுடைய கர்மவினை மட்டுமே. அந்த கர்மவினையை தெரிஞ்சுக்க மட்டுமே முடியுமே தவிர அந்த கர்மவினையை உன்னால் மாற்றி அமைச்சிட முடியாது. ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு மனிதனுக்கு நல்ல யோக தசைகள் அடுத்தடுத்து நடந்தா அந்த மனிதனை பொறுத்த வரைக்கும் சாதாரண இடத்துல பிறந்தா கூட உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போயிடுவான்னு சொல்லியிருக்கு. அதே ஒரு மனிதனோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த அவயோக தசை நடந்தா என்னதான் சிறப்பான மனிதனாக இருந்து எல்லா யோகங்களும் இருந்தாலும் கூட ஒரு மனுஷனை பொறுத்த வரைக்கும் கீழ் நோக்கி அகல பாதாளத்தில் விழுந்துருவான். அப்ப ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில காலம் தான் நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் தீர்மானிக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. காலத்துக்கு மறதி கிடையாது, காலத்துக்கு ஞாபக சக்தி ரொம்ப ஜாஸ்தி, காலத்துக்கு சரி தவறு கிடையாது, காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, எந்த ஒரு விஷயத்தையும் சம்பவத்தையும் புறக்கணிப்பதும் இல்லை. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது எதேச்சியாக நடக்குதுன்னு நினைக்கிறீங்க, உங்களோட முயற்சினா நடக்குதுன்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு நல்ல தசை, யோகமான தசை நடந்தால் மட்டும்தான் உயர்ந்த பதவி, அந்தஸ்து, பட்டம், புகழ் இதெல்லாம் கிடைக்கும். உங்களுக்கு அவயோகமான தசை நடந்துச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா சரி, உச்சாணி கும்பிலிருந்து படிப்படியாக முன்னேற்றத்துக்கு போனால் சரி, அகல பாத்தாளத்தில் போய் கிடப்பீங்க. அப்போ வாழ்க்கைங்கிறது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தீர்மானிக்கப்பட்ட நிச்சயிக்கப்பட்ட சம்பவங்களை சுட்டி காட்டக்கூடிய விஷயம் தசை புக்தி. ஒரு மனிதனுடைய தசா புக்தி அந்தரம் சூட்சமம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட விஷயங்களை இவங்க அனுபவிக்க போறாங்க, எந்த சம்பவங்கள் நடக்க போகுதுன்னு சுட்டி காட்டும். 12 லக்னக்காரங்களுக்கும் எந்த தசை நன்மை தரும், எப்படிப்பட்ட வாழ்க்கையில அவங்க உயரத்துக்கு போவாங்க அப்படிங்கிற விவரத்தை இந்த பதிவில் பார்க்கலாங்க. லக்னம் தொட்டு 1, 5, 9ஆம் இடத்தை தர்ம திரிகோணம்னு சொல்லியிருக்கிறாங்க. 1, 5, 9ஆம் இடத்தை அதிபதிகளை பொறுத்த வரைக்கும் 12 லக்னக்காரங்களுக்கும் நட்பு அல்லது அதிநட்பு கிரகமாக மட்டுமே வரும். அப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தசை நடத்தும் பொழுது சூரியனோட சேர்ந்து அஸ்தாங்கமாகாம இருந்து, ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இல்லாமல் இருந்து, சனி செவ்வாயோட சேர்க்கை இல்லாமல் இருந்தா நிச்சயமா அந்த கிரகத்தோட தசா புத்தி நடக்கும்போது ஒரு மனிதனோட வாழ்க்கையில நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. பட்டம், பதவி, புகழும் கிடைக்கும். உயர்ந்த இடத்துக்கு நிச்சயமா போயே தருவாங்க. அப்போ ஒரு மனிதனோட வாழ்க்கையில 1, 5, 9ஆம் இடத்த அதிபதிகளோட திசை நடந்தால் அதிர்ஷ்டம், பெயர், புகழ், அந்தஸ்து நிச்சயமா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமா உண்டு.